நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது France இலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலி. தேசம் கடந்தாலும் வீசும் காற்றிலே உங்கள் உணர்வுகளுடன் கலந்து கொள்ளுகின்றோம். இது TRT Tamil ஒலி.
நேர்களுக்கு வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது France இலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலி. TRT Tamil ஒலியின் இன்றைய நிகழ்ச்சிகள் வரிசையிலே தொடர்கின்றது அரசியல் சமூக மேடை.
வணக்கம் நேர்களே. இன்றைய அரசியல் சமூக மேடையிலே மாவை சேனாதிராஜா அவர்கள் மறைந்து போய்விட்டார். நீண்ட காலமாக நோய்கள் பலவற்றினால் பாதிப்படைந்த சூழலிலே அவரது இயற்கை மரணம் தொடர்பான தகவல்கள் தற்போது வந்திருக்கின்றன. அவரோடு நெருங்கி பழகியவர்கள் பலரும் இப்பொழுது அனுதாபங்களை தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையிலே அவரோடு நெருங்கிய பழகியவர்களில் ஒருவர் எமது ஆய்வாளர்கள் மற்றும் மூத்த ஊடகவியலாளரான துரட்னம் ஐயா அவர்கள். அவரையும் இந்த நிகழ்ச்சியினூடாக இணைத்துக் கொள்கின்றேன். வணக்கம் துரட்னம் ஐயா அவர்களே.
வணக்கம்.
சரி, உங்களை பொறுத்தவரையில் அவரோடு நீண்ட காலம் நீங்கள் பழகி இருக்கிறீர்கள். நேரடியாகவும் அவரை சந்திக்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. தாயகத்திலும் சரி, சுவிசிலும் சரி, பல இடங்களில் அவரை சந்தித்திருக்கிறீர்கள். அவர் தொடர்பாக இந்த செய்தியை நீங்கள் கேட்டவுடன் என்ன நினைவுக்கு வந்தது?
உண்மையிலேயே அவர் ஒரு நேர்மையான ஒரு மனிதர். ஆனால் அவர் சில விடயங்களிலே சிலருடன் சில அழுத்தங்களினால் இறுதி நேரத்திலே அவர் முக்கியமாக அந்த தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலே இருந்து அவர் ஓய்வு காலத்தை அவர் ஒதுங்கி இருந்திருந்தால் அவர் கௌரவமாக இருந்திருப்பார். அதை விட நான் அந்த விடயங்களுக்கு அப்பால் அவரோடு எனக்கான உறவு என்பது நீண்ட காலமானது. 2-3 விடயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, என்னுடைய நூல் மட்டக்களப்பில் முதலாவது நூல் செய்திகள் மறுபக்கம் என்ற அவருடைய பெருந்தன்மையை சொல்வதற்காக நான் இதை சொல்லுகிறேன். நூல் வெளியீட்டு விழா நடைபெற்ற போது அவருடைய ஏற்கனவே நான் திட்டமிட்டிருந்தான் பிரதம விருந்தினரார், சிறப்பு விருந்தினரார் என்ற விடயங்களை என்று அழைப்பு அளித்து முடிந்த பிறகு அவருக்கு ஒரு நட்பு ரீதியாக ஒரு அழைப்பிதழை நான் அனுப்பியிருந்தேன். அனுப்பியிருந்த போது கிடைத்தவுடன் எனக்கு தொலைபேசி எடுத்தார். எடுத்து சொன்னார், உங்களோட புத்தக வெளியீட்டு விழா நடக்குது, நான் வருவேன். அப்ப நான் அண்ணன் தான் வழமையாக வர சொன்னேன். நான் உங்களோட பேரை அழைத்தல் போட இல்லை, மன்னிக்கோணும். இல்லை இல்லை, அது ஒரு பிரச்சனையும் இல்லை, அது எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வருவேன். அது அவற்றை ஒரு பெருந்தன்மை. வந்தார். ஆனால் நாங்கள் அவர் வந்தபோது அவர் தான் சிறப்பு பிரதம விருந்தினருக்கான ஒரு கௌரவத்தை நாங்கள் கொடுத்து, அது பலர் பொதுவாகவே ஒரு விழா நடந்தால் தங்களோட பெயரை சிறப்பு பிரதம விருந்தினர் சிறப்பு விருந்தினர் போடவில்லை என்றால் கடைசி வரைக்கும் பெற மாட்டார். அந்த அதே புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஒருவரை அந்த குத்துவிளக்கு ஏற்றுறதுக்கு என்று ஒருவரை அழைத்திருந்தார். என்னுடைய பேரை அந்த அழைப்புதலிலே நீங்கள் போடவில்லை, ஆகவே நான் வரமாட்டேன் என்று சொல்லி மறுத்தவர்களும் இருக்கிறார். ஆனால் அதுக்கப்பால் அந்த ஒரு பெருந்தலைவர் அவர் அழைப்புதலிலே நான் போடவில்லை, நான் கட்டாயம் அந்த நூல் வெளியீட்டாக வருவேன் என்று சொல்லி அந்த சொன்ன வாக்கின்படி வந்து அந்த விழாவிலே கலந்து கொண்டு போயிட்டார். அது ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். அவர் என்னோடு பல சந்தர்ப்பங்கள், அதாவது Tamil தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட போதும் நான் கிழக்கு செய்தியாளர் சங்கத்தின் தலைவராக இருந்தால் பல சந்திப்புகளிலே அவர் அந்த நேரத்திலே Tamil தேசிய கூட்டமைப்பில் ஒரு முக்கியமான அந்த அந்த பல கட்சிகளை இணைத்து ஒரு ஒற்றுமையாக ஒரு ஒரு கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும் என்றதிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக இருந்திருந்தார். பல சந்தர்ப்பங்கள், பல கூட்டங்கள், Baticalow ப்பிலே அரசினர் கலாசாலை மண்டபத்தில் நடந்த அந்த கூட்டம் தொடக்கம் அனைத்து விடயங்களையும் அவர் மிகுந்த ஈடுபாடு உடையவராக இருந்தார். எப்பொழுதுமே அவரிடம் ஒரு விடயம் இருந்தது, இந்த ஒற்றுமை, Tamil மக்கள் ஒற்றுமையாக செயற்பட வேணும், செயற்பட்டதான் எங்களுக்கான உரிமைகளை பெற முடியும் என்றதில் அவர் மிக உறுதியான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்தார்.
நான் நினைக்கிறேன் இரண்டு சந்தர்ப்பங்கள். ஒன்று, Germany நாட்டிலே ஒரு Tamil மாநாடு நடந்தது. ஏமன்ல இருந்து நான் அரியநேந்திரன், மாவையண்ணன், வித்யாதரன், ராஜ் டேவிட் என்று பலர் ஒரு வேனிலே. அது ஒரு நீண்ட பயணம், ஒரு 5 மணத்தியாளர். அந்த அந்த அது ஒரு அந்த அந்த பயணத்திலே ஒரு அரசியல் கலந்துரையாடல் என்பது ஒரு பெரிய பெருமதி மிக்கதாக இருந்தது. அது மறக்க முடியாது. அந்த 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 பயணத்திலே அந்த வேனிலே அந்த அவ்வளவு 5-6 மணத்தியாலம் நாங்கள் பிரயாணம் செய்த அவ்வளவு நேரங்களும் என்பது யாருமே மறக்க முடியாது. பல விஷயங்களை மனம் திறந்து பேசிய விஷயங்கள் என்று நான் நினைக்கிறேன். இரண்டாவது விஷயம், அவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட 2014ஆம் ஆண்டு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட போது, பின்னர் சுவிஸுக்கு அவர் வந்த போது சுவிஸ் நாட்டிலே ஒரு அவருக்கான பாராட்டு விழா ஏற்பாடு செய்திருந்தார்கள். என்ன தெரியாது, அவர்கள் அந்த ஏற்பாட்டாளர்கள் மாவியண்ணனுடன் நெருங்கி பழகின ஒருவர் என்ற வகையிலே என்னைத்தான் தலைமை தாங்குமாறு கேட்டிருந்தார். அந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. அதிலே ஒன்றை அவர் சொல்லியிருந்தார். நாங்கள் Tamil தேசிய கூட்டமைப்பை உருவாக்குற போது பல கூட்டங்களிலே நானும் ரத்னமும் ஒன்றாக பல கூட்டங்களிலே அந்த நினைவுகள் இப்போ அந்த ஒற்றுமை என்ன நிலைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அப்போ அவர் அந்த Tamil மக்களிடையான அந்த ஒற்றுமையை வலியுறுத்தின ஒரு மனிதராக அவரிடம் இந்த சூதுவாது இல்லை. ஆனால் அவரிடம் இருந்த ஒரு பலவீனம் என்னன்னா அந்த ஒரு தலைமைத்துவத்துக்கான முடிவெடுக்கிற அந்த ஆற்றல் அவரிடம் இருக்கவில்லை. சம்பந்தனிடம் இருந்த ஆற்றல், சம்பந்தன் எப்பவுமே இந்த பல சம்பந்தனிடம் பல குறைபாடுகள், குற்றங்கள் இது பல இருந்தாலும் கூட இந்த முடிவெடுக்கிற ஆற்றல், அந்த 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 திறமை என்பது அவரிடம் இல்லை. ஆனால் மாயனிடம் அந்த முடிவெடுக்கிற ஆற்றல் இல்லாதால அவர் மீதான பல குற்றச்சாட்டுகள் பலரும் முன்வைத்திருந்தார்கள் Tamil சுழற்சி பிற்பட்ட காலத்திலே மாறின. ஆனால் அது ஒரு எல்லாரையும் அரவணைத்து போக வேணும் என்ற அந்த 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 மனம்
அது வந்து அவரிடம் என்னத்தை அவதானித்தேன்டா, எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக இருக்க முற்பட்டார். எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு
அரவணைத்து போகணும், அரவணைத்து போகணும். அதனாலே அவர் சில விடயங்களிலே திடமான முடிவுகளை எடுக்க முடியாத ஒரு இக்கட்டுக்கு தள்ளப்பட்டிருந்தார்.
எங்களுக்கு அவரை வந்து வானொலி ஊடாக நாங்கள் 2009க்கு பிறகு நீங்களும் பல தடவைகள் நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம், Tamil தேசிய கூட்டமைப்பை ஒரு ஜாப்பின் அடிப்படையில ஒரு கட்சியாக பதிவு செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் இப்ப நடந்த சிதறடிப்புகள் எல்லாம் பௌத்த பேரினவாதத்தால் ஏற்படுத்தப்படும் என்ற அடிப்படையிலே இதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கிறோம். எத்தனையோ வருடங்களாக வலியுறுத்தியதனால் அவருடைய உறவினரால் இங்கே எங்களுடைய வானொலி கலையத்துக்கு வந்திருந்தார். அப்ப திரவியநாதன் நாங்கள் போன்றவர்கள் அவருக்கு திருப்பி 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 எல்லாருக்கும் தான் கூடுதலாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருந்து செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் தங்களுடைய கட்சியினரை இங்கே வெளிநாட்டுக்கு கூட்டிக் கொண்டு வரத்துக்கு எங்களுடைய வானொலி தான் அதுக்கான ஸ்பான்சரை தூதுராலயத்துக்கு எல்லாம் அனுப்பியிருந்தது. அவர்களிடமும் இதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இருந்தோம். அதாவது Tamil தேசிய கூட்டமைப்பை பதிய வேண்டும், பதிஞ்சு அதுக்கான யாப்பு எழுதப்பட வேண்டும், அதில் யாராவது குற்றம் செய்தால் அவர்களை வெளியேற்றுவதற்கு என்னென்ன விடயங்கள் என்பதை கூடி கதைக்கு ஒரு முடிவுக்கு வாங்கள் என்று. ஆனால் இவர் ஓம் ஓம் என்று சொல்லுவார். அப்ப எனக்கு உங்களுக்கு கிடைத்த மாதிரி சந்தர்ப்பம் இருந்தது. அவருடைய சகோதரி வாசல்ல இருந்தபடியால நான் தான் தனிய அவருடையே அவரை கொண்டு வந்து இறக்குவதற்காக 2 முறை வரக்கூடியது இருந்தது. அப்ப அவரோட உரையாடுகிற போது என்னத்தை அவதானித்தேன் என்றால், அவர் எல்லாருக்கும் நல்ல பிள்ளைக்கு அந்த எதிர்த்து எதுவுமே சொல்ல மாட்டார். அவருக்கு மனதுக்குள்ள உள் மனதுக்குள்ள தெரிந்தாலும் அதை வந்து வெளிக்காட்டாமல் அவர்களுக்கு நல்ல பிள்ளையாகவே இருக்க முற்படுகிறதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதனால் தான் அவர் கடைசி காலத்தில் இப்ப நடந்த தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு நல்ல பிள்ளையாக இருக்க முற்பட்டார், ரணிலுக்கு நல்ல பிள்ளையாக முற்பட்டார். அப்ப அதனால் தான் அவருடைய பேரிலே களங்கங்கள் ஏற்படக்கூடிய மாதிரி கடைசி காலத்திலே, மற்ற கடைசி காலத்திலே அவருக்கு நடக்க முடியாத சூழல், மறதி, சொல்றதை உடனேயே மறந்து போவார் என்ன செய்யறன்றது. இப்ப அவ்வாறான நோய்களால் அவர் கடைசி காலத்திலே பீடிக்கப்பட்டிருந்த நேரத்தில் ஓய்வெடுத்திருந்தார் என்றால் அந்த விமர்சனங்களை தவிர்த்திருக்கலாம்.
இல்ல, அவர் உண்மையா அந்த இறுதி காலத்துல கௌரவமாக அவர் விரும்பியிருந்தாலும் அவருக்கு பின்னணியில இருந்த சில அரசியல்வாதிகள் அவர்களை விடவில்லை. அவரை
இவரை பாவிச்சு தாங்கள் அதிகாரத்துக்கு
பதவிக்கு வரணும் என்றதுக்காக அவரை உசுப்பேத்தி இது பண்ணி அதுதான் உண்மையாவே அவர் இறுதி காலத்தை இதிலிருந்து அவர் ஒரு பதவி ஆசை பிடித்தவர் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் சில அவருக்கு பின்னால் இருந்தவர்கள் அவரை தூண்டி
இல்லை, அதை விட இன்னொரு இது என்னென்னா, அவருடைய மகனோடு இந்த வெளிநாட்டில் இருக்கிற எச்சங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி மகன ஊடாக அவரை அணுகுகின்ற சந்தர்ப்பங்களும் பல இடம்பெற்றன.
அவரை இருக்கலாம், அது பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் அது ஒரு உண்மையாவே மற்றது இது தவிர இந்த சசிகலா ரவிராஜ் என்ற பேர்ல அது உண்மையாக அவ தான் எழுதுறாவா இல்லை அவற்ற பேர்ல வேறு யார எழுதுறார்கள்? மிக மோசமாக அந்த முகநூலிலே இவருடைய மரணம் தொடர்பாகவும் இவரை கொலை செய்து விட்டார்கள் என்ற தொடர்பாகவும் எழுதி வருகிறார். அது உண்மையாவே அந்த ரவிராஜ் என்ற மனைவி அது இப்போ இல்லை, கடந்த தேர்தலிலே அந்த தொடக்கம் அந்த பேஸ்புக் அவர் அந்த பேர்ல இருக்கு. இன்னும் அதை பற்றி அவ இல்லை, நான் அது மறக்காம இல்லை, நான் அதுக்கு அதுக்கு உரிமை நான் கோரவில்லை என்று சொல்லார்கள். அவர் எழுதுறாவா இல்லை வேறு யாரும் இயக்குறார்கள்? எப்படியான ஒரு ஒரு நேயவஞ்சகமான சில நபர்கள் தான் உண்மையாவே மாவையனுடைய பெயரை களங்கப்படுத்தினவர்கள் என்றால் அவர்கள் தான். அவருடைய அந்த மன உளைச்சல் இந்த அத்தனை இதுகளுக்கும் அவரை அவர் கேவலப்படுத்தி வேலைகளை செய்தது இப்படியானவர்கள் தான்.
இப்ப இந்த இறப்புக்கும் சுமந்திரன் சாணக்கியனுக்கும் தான் பொறுப்புண்ட மாதிரி கூட இப்பொழுது வாட்ஸ்அப் குரூப்புகள்ல வேலை வெட்டி இல்லாதவர்கள் எழுதுகின்ற அவற்றிலே எழுதி கொண்டிருக்கிறார்கள் தான்.
அது உண்மையாவே அது ஒரு ஒரு அபத்தமான ஒரு விடயம். அது ஒரு இயற்கையான ஒரு மரணம். அவர் அது மன உளைச்சல், சரி, மன உளைச்சல் தான். மன உளைச்சலுக்கான மன உளைச்சலை ஏற்படுத்தினது அவருக்கான அவரை திரும்பவும் அவர் இயற்கை, அவர் உண்மையாவே தான் மனம் விரும்பி ராஜினாமா கடிதத்தை அனுப்பியிருந்தவர். ஆனால் அதுக்கு பிறகு இல்லை, அந்த ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி மன அழுத்த அவரை திரும்ப நான் தான் தலைவராக இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அந்த தூண்டினவர்கள் யார்?
அது அவருடைய பேரை வந்து கடைசி காலத்துல வந்து மழுங்கடிக்கிறதுக்கான வேலை திட்டத்தை அவருக்கு கூடுதலா மறதி நோய்கள் எல்லாம் சூழ்ந்த
இந்த அவற்றை மன அழுத்தத்துக்கு சரி, மன அழுத்தத்தால விழுந்தார் என்ற வயது காலம் 82 வயசு அவர் விழுந்து இது பண்றது வேறு.
இல்லை, அவர் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்தார் தானே, அவரால் நடக்க
அப்படித்தான் இருந்தாலும் கூட அதுக்கு சுதந்திரம் தான் காரணம். மன அழுத்தம் வர்றதுக்கான காரணம் உண்மையாவே மன அழுத்தம், மாயானந்துக்கு மன அழுத்தம் தான் காரணம். அந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தினவர்கள் அவர் திரும்ப அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இல்ல நான் திரும்ப தலைவர் பதவிக்கு இருக்க போறேன்னு சொல்லி தூண்டினவர்கள் தான் இந்த இதற்கு காரணம் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த பொறுப்பை அவர்கள் தான் ஏற்க வேண்டும். அவர் தானாகவே ஓய்வு பெற விரும்பிய போது
அந்த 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 உண்மையாவே ரிசைன் பண்ணி போட்டு ராஜினாமா செய்து போட்டு பேசாத அம்போடு அமைதியா இருந்த ஒரு மனுஷனை கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து இல்ல இல்ல நீங்கள் ரிசைன் பண்ண வேண்டாம், நான் திரும்ப தலைவர் பதவியா இருக்க தலைவர் பதவியில் இருக்க போறதாண்டு அவருக்கு அழுத்தத்தை கொடுத்து கொண்டாந்து அந்த சிக்கல்ல அந்த ஏற்கனவே ராஜினாமா செய்த மனுஷன் நான் இந்த பதவியில ராஜினாமா ஒதுங்கி அப்படியே அத இங்க கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து சந்தியில வச்சு நடு சந்தியில வச்சு அந்த தலையை அடிச்சு விழுத்தின மாதிரியான வேலை தான் இவங்க செய்தது.
செய்துட்டு இப்ப மெட்டாக்கள்ல பழிய போடுறார்கள்,
மெட்டாக்களை பழிய போடுறாங்க.
சரி, நிறைவாக நாங்கள் இப்பொழுது எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய அரசியல் ஜாப்பு மாற்றங்கள் இவையெல்லாம் முக்கியமான விடயங்கள். மற்றது இன்றும் காணாமல் போனவர்களுடைய மக்கள் வீதிகளில் இருக்கிறார்கள். அதை விடுத்து விட்டு சீமான் தொடர்பாக தலைவரை சந்தித்தாரா இல்லையா, இந்த விவாதங்கள் எங்களுடைய சமூகத்துக்கு அவசியமா? அதுல நம்மவர்கள் அதுல ஈடுபடுவது எந்த வகையில் ஏற்கக்கூடியது?
ஒரு ஒரு சிலருக்கு ஒரு தேவை இருக்கிறது, Tamil மக்களை குழப்பத்திலே ஆழ்த்தி வைக்கணும் என்றது,
அல்லது தங்களை முன்னிலைப்படுத்துறதுக்காண்டி. அவர்களுக்கு வேற வழிகள் கிடையாது. மக்களுக்கு
சில ஊடகங்களும் தங்களை சிலரை பொறுத்தவரை Tamil மக்களை குழப்பத்திலே ஆழ்த்தி வச்சிருக்கணும் என்றதுல திசை திருப்போணும், Tamil மக்களை திசை திருப்போணும் என்றதுல சீமான் என்றதோ சீமான் தலைவரை சந்திச்சதோ சீமான் பயிற்சி எடுத்ததோ என்றது எந்த அவசியம் Tamil மக்களுக்கு இல்லை. ஆனால் அது ஒரு Tamil மக்களுக்கு ஒரு அவசியமான செய்தியாக அது என்ற முன்னிலைப்படுத்துறவர்களுக்கு Tamil மக்களை ஒரு திசை திருப்புற வேலை
இல்லையா? அது விடுதலை புலிகளை, அதாவது விடுதலை புலிகளை வந்து அவர்களுக்கு இருக்கிற அந்த நல்ல பேரை, இரண்டா விடுதலை புலிகள் வந்து
கெடுக்கிற தான் அவர்களுக்கு முழுமையாக விடுதலை புலிகள்
இல்ல, ஒரு காலமும் வந்து வெளிநாட்டிலிருந்து போனவர்களுக்கு அவர்கள் எந்த காலத்திலும் அதுக்கு பயிற்சி என்றால் அதுக்கென்று பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகள் இருக்கிறது. நெடுமாறன் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார். இவ்வளவு பேர் திருமாவளவன் போயிருக்கிறார், எத்தனையோ பேர் போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு வைகோ போயிருக்கிறார், அவர்களுக்கு எல்லாம் பயிற்சியா கொடுத்தது. உங்களுக்கு மூளை இல்லையா?
விடுதலை புலிகளுக்கு என்றொரு கட்டுப்பாடும் சில நியதிகளும் இருக்கிறது. வெளிநாடுகளில் இருந்து சில இளைஞர்கள், இலங்கையில் வந்து இங்கே இருந்த சில இளைஞர்கள் கூட அங்க போனாலும் கூட அவளுக்கு அது ஆயுத பயிற்சி அவர்களுக்கு வழங்குறது. இப்ப எனக்கு தெரிந்த ஒரு இளைஞர் ஏமன்ல இருக்கிறார். நான் அண்மையில் சென்றேன். அவர் ஏமன்ல வந்து, ஆனால் அவர் நான் கொண்டு இலங்கைக்கு இதுல ஈர்க்கப்பட்டு, ஆனால் அவருக்கு ஆயுத பயிற்சி வழங்கவில்லை. அவருக்கு சில அரசியல் பயிற்சிகள், அரசியல் வகுப்புகள் நடத்தப்படுகிறது. ஆயுத பயிற்சி யாரும் வெளிநாட்டில இருந்து போறவர்களுக்கு ஆயுத பயிற்சி அங்க வழங்கப்படவில்லை. அது பொய்யான ஒரு தகவல்.
இல்லையா? அது Tamil Nadu ல இருந்து போறவர்களுக்கு ஆயுத பயிற்சி கண்டா அதுக்கான பல்வேறுபட்ட நியதிகள், கட்டுப்பாடுகள் விடுதலை புலிகளுடைய தலைமையிலே இருக்கு, ஏற்கனவே வகுக்கப்பட்டிருக்கிறது.
அப்ப இங்க அப்புறம் திரும்பி வரையலாது, அதாவது திரும்பி இந்தியாவுக்கு போயிடாது.
இப்ப இந்த நாம் தமிழர் கட்சியை
அதாவது அவர் ஆயுத பயிற்சி பெற்றிருந்தால், சீமான் ஆயுத பயிற்சி பெற்றிருந்தால் இறுதி 2009 வரைக்கும் அங்கதான் இருந்திருக்க மாட்டோம். அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார்.
இது அந்த இந்திய மக்களையும் குழப்பி, உலகம் முழுக்க உள்ள எங்களுக்கான ஆதரவுகளை குழப்பி, அதை விட விடுதலை புலிகள் இப்படியான போறவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறது என்று அவர்களுக்கான ஒரு அவர்களுடைய அந்த அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கான முன்முயற்சிக்கு பலரும் உறுதுணையாக போகிறார்கள்.
இல்ல, அது சீமானுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்த சீமான் மாத்திரமில்லை, யாருக்குமே ஆயுத பயிற்சியை பெற்றவர்கள் யாருமே அந்த தளத்துல இருந்து திரும்பிய வரையிலார். அவங்க ஆயுத பயிற்சி பெற்றால் அங்க ஆயுத அங்க அங்க அரசியல் வகுப்புகள் அதுகள் இதுல கலந்து கொண்டிருந்தாலும் வரலாம். ஆனால் ஆயுத பயிற்சி பெற்ற யாருமே அந்த தளத்தில இருந்து திரும்பி தாங்கள் Germany க்கோ இல்லாட்டி இந்தியாவுக்கோ இல்லாட்டி சுவிஸ்க்கோ வரையிலார்.
சரி, நாங்கள் மீண்டும் மாவை சேனாதிராஜா அவர்களை நினைவு கூர்ந்து விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி.
ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த அளவை பொறுத்தவரையில ஒரு மிகப்பெரிய இலங்கையில இருக்கிற Tamil அரசியல் தலைவர்கள்ல தியாகங்கள் 7 வருடம் சிறையில் இருந்தது தொடக்கம் பல தியாகங்களை செய்த நீண்ட அரசியல் வரலாற்றை கொண்ட, இப்பொழுது இருக்கிற அரசியல்வாதிகள் யாருமே நீண்ட அரசியல் வரலாற்றை கொண்டவர்கள் அல்ல. 72ஆம் ஆண்டு தொடக்கம் தந்தை செல்வநாயகம், இப்பொழுது இருக்கிற எந்த ஒரு அரசியல் Tamil அரசியல்வாதிகளும் மிகப்பெரிய தந்தை செல்வநாயகத்தோடு நெருங்கி பழகின யாருமே இப்பொழுது இல்லை. மாவையண்ணன் ஒருவர் தான் இருந்தார், அவர் இப்பொழுது மறைந்து விட்டார். அந்த நீண்ட கால அரசியல் வரலாற்றை கொண்டு ஒரு ஒரு மனிதராக நாங்கள் அவரை பார்க்கிறோம். சம்பந்தன் கூட அப்படி அல்ல. சம்பந்தன் கூட தந்தை செல்வாவோட நெருங்கி பழகினவர் அல்ல. இப்பொழுது இருக்கிற யாருமே யாரையும் சொல்ல முடியாது. இப்ப இருக்கின்றவர்களிலே இருந்த ஒரு கடைசி தலைமை தந்தை செல்வாவுடன் நெருங்கி பழகின அவற்றை தடத்திலே பயணித்த ஒரு மனிதரும் இன்றைக்கு எங்களிடம் விடைபெற்றிருக்கின்றார். அது மிகப்பெரிய துயரம். அதற்கான அஞ்சலியை நாங்கள் செலுத்திக் கொள்வோம்.
நன்றி.
நன்றி.
நாடகம் இன்சுவை அனைத்தும் இனிய தமிழில் என்றும் ஒலிக்க நீங்கள் கேட்பது
TRT Tamil Oli.